தப்பு.
உங்களை யாராவது சொல்லியிருக்காங்களா ஷூட்டிங்ல இவங்க வந்து ஓல்ட் ஸ்கூல் பூமர் மாதிரி பேசுவாங்க அந்த மாதிரி?
ஒரு பேக் போன் மாதிரி நாங்களாம் கொஞ்சம் அவங்களுக்கு அடித்தளமா ஸ்ட்ராங்கா நாங்க நின்னாதான் நீங்க ஆட்டம் ஆட முடியும்.
கிராண்ட் ராயல் டூர்ஸோட டிராவல் பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Out ஆக்கிட்டானுங்களாடா, மொத்தமா போட்டானுங்கடா, அவனுங்களெல்லாம் விடாதடா.
இப்போ இவங்கள தான் இவ்வளோ வருஷம் நடிச்சிட்டாங்களா, இவங்களே தொடர்ந்து இவ்வளோ திரும்பியும் அவங்களே நடிச்சிட்டு இருக்கணுமா?
இல்ல இல்லைன்னா ப்ரொடியூசர்கிட்ட சொல்லிடு, நான் வேண்டான்னு சொல்லிடு. வேணாம், இவ இத்தனை வருஷம் அவங்க வந்துட்டாங்கல்ல, அவங்க வேணாம், அவங்கள தூக்கி போட்டு எங்களுக்கு ஈக்குவலா போடுங்க, விளங்கிரும்.
என்னென்ன விஷயங்கள் வந்து ரொம்ப அந்நியமா படுது இப்போ?
இப்போ எப்படி இருக்குன்னா, நீ ஒரு போட்டோ போஸ்ட் பண்ண, இந்த பொண்ணு நல்லா இருக்கா போடு, பிக்கப் பண்ணு, அவளுக்கு ஒரு 3 years life time settlement இல்லையா?
ஓ
இது ஒரு ப்ரமோஷன் தான் அப்படின்னு பார்த்தாலும் அது எங்களுக்கு அப்போ கிடைக்கல. ஒரு அசாத்தியமான ஒரு தைரியம் வந்துருது, உன் ப்ரொடக்ஷனே என்னை நம்பிதான் இருக்குன்ற ரேஞ்சுக்கு இப்போ நிறைய பேர் இருக்காங்க. ஏய் நான் இல்லைன்னா இந்த சீரியலே இல்லையா? ஓகே போலாம், ரெடி சார், ப்ராம்ப்ட் பண்ணுங்க சார், ரெடி சார், டைம் இல்லை சார், டைம் இல்லை, ரெடி ரோல். அவங்களுக்கு சீக்கிரமா முடிச்சுட்டு போய் உட்காந்துக்கணும், ஃபோன் பார்க்கணும், மற்ற விஷயங்கள் ரொம்ப என்னதான் பிஸியா இருப்பாங்கன்னு தெரியாது. வேற ஸ்டேட்ல இருந்து நீங்க ஹீரோயினை கூப்பிடும்போது கண்டிப்பா அவ டிமாண்ட் பண்றது கொடுத்துதான் ஆகணும். இப்போ வந்து பொண்ணும் என் சம்பளம் தான் ஏன் வாங்குறா, நானும் அந்த சம்பளம் தான் ஏன் வாங்குறேன். நான் கொடுக்குற டைம்ல தான் உனக்கு டீ கொடுப்பேன், இல்லைன்னா உனக்கு கிடையாது. ஐயோ சாப்பிட்றாதீங்க, ஷார்ட்டு கை வச்சிடாதீங்க வாங்க அப்படிம்பாங்க. நாய் கத்து கத்துனேன் 16 பக்கம் யாரும் கவனிக்கல, வா போவோம், தலையெழுத்து அவ்வளவுதான், எப்படி வருதோ வரட்டும், டேக்.
ஆச்சுங்க.
அதுதான் என்னன்னா, அந்த டைரக்டருமே வந்து அவருமே வந்து ஒன் ஆஃப் the employee மாதிரி ஆயிட்டாரு. அவர் நடிக்க தான் கூப்பிட மாட்டேங்கிறாரு வெற்றிமாறன் சார், படம் எல்லாம் பண்ண. யோ நீ ஓவரா எக்ஸ்போஸ் ஆயிட்டியா, யாரை கேட்டாலும் உன்னை ரெக்கமெண்ட் பண்ணாலும் இதை தான் ஏன் சொல்றாங்க. ஒரு படம் பார்த்தேன், ஒரு கேரக்டர் நடிச்சிருந்துச்சு, அடப்பாவி இந்த கேரக்டர் நடிக்கிறது கூட என்ன உங்களுக்கு தோணலையேடா, டிவி மூட்டா கூட நீ தான் தெரியுறேன்னு சொல்ற அளவுக்கு ஒரு ப்ராஜெக்ட் தான் பண்ணும். ஐயோ என்னையா மாசம் 30 நாள் இருக்கியா, 10 நாள் வேலை செஞ்சுட்டு மீதி 20 நாள் எப்படியா வீட்டுல உட்கார முடியும்? அது என்னன்னா கடவுள் கரெக்டா ஜாஸ்தி ஆசைப்பட்டல உட்காரு.
வணக்கம் Devipriya அவர்களே.
வணக்கம் நவீன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஏன்னா இப்போ உங்களை வந்து ஆரம்ப கட்ட காலத்துல சின்னத்திரை ஜோதிகான்னு சொன்னாங்க, சின்னத்திரை சினேகான்னு சொன்னாங்க, சின்னத்திரை நயன்தாரான்னு சொன்னாங்க. அப்படி பார்க்கும்போது அடுத்து யாரை லைக் எப்படி சொல்றது, இப்போ ட்ரெண்ட்ல இருக்கிற நேமை சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நீங்க அவ்வளோ வருஷமா அப்படியே தான் இருக்கீங்க.
ஐயோ,
எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை இன்டர்வியூ எடுத்தேன்.
6 இயர்ஸ் இருக்கும்.
6 கிட்டத்தட்ட 4 to 5 years மேலே ஆயிட்டு இருக்கும் அது. அப்போ பார்க்கும்போது அந்த இன்டர்வியூ எடுத்து பார்த்தா நான் யாரோ மாதிரி இருப்பேன். ஆனால் நீங்கள் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி இன்டர்வியூலையும் இப்படி தான் இருக்கீங்க. இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம் எடுத்தாலும் இப்படி தான் இருப்பீங்க போலியே.
ஐயோ, thank you. எடுத்தோன்னே இப்படி வெக்கப்பட வச்சா அப்புறம் நான் எப்படி கண்டினியூ பண்றது?
இது வெக்கலாம் இல்லை, இது ஒரு காம்ப்ளிமெண்ட். நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அப்படியே இருக்கீங்க. நாங்கள் சின்ன வயசுலேருந்தே உங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸ்கூல் பசங்கள்லேருந்து பார்ப்பாங்க, அவங்க காலேஜ் போய் கல்யாணம் ஆகி அவங்களுக்கும் குழந்தை பிறந்திருக்கும், நீங்கள் அப்படியே தான் இருக்கீங்க.
நான் எல்லா இடத்துலயும் சொல்றது தான், ஒரு குழந்தை முதல்ல எழுந்து நிக்கும்ல, கை தட்டிடுவாங்க.
ம்
கை தட்டினோடனே அது தடுமாறி விழ போனாலும் விழுந்துடக்கூடாது, ஏன்னா நம்மளை கை தட்டிட்டாங்கன்னு பேலன்ஸ் பண்ணி அப்படியே நின்றுடும். அடுத்து முடிஞ்சா ஸ்டெப் எடுத்து நடக்க பார்க்கும். அந்த மாதிரி தான் ஒருத்தவங்க, ஓ நீங்க நல்லா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க, மெயின்டைன், ஐயோ நம்ம இதை மெயின்டைன் பண்ணுமேங்கிறதுக்காகவே கொஞ்சம் அப்படியே இருந்து இருந்து ஓகே அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சந்தோஷமாவும் இருக்கும்ல. அந்த சந்தோஷமும் நம்மளை வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் அழகாவும் பக்குவமாவும் வச்சுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம்
ஸோ அதனால I always keep smiling and எல்லார் மேலேயும் அஃபெக்ஷனாக அன்பா முடிஞ்ச வரைக்கும் நமக்கு எவ்வளோ அன்பு கொடுக்க முடியுமோ கொடுத்து ஜாலியாக எல்லாரும் நம்மளால சிரிக்கிறாங்க அப்படின்னா அந்த சிரிப்பு வரவேற்று நம்மளும் சந்தோஷமா இருக்கிறனால இந்த இது கொஞ்சம் இதெல்லாம் கண்டினியூ ஆகுது அப்படின்னு.
okay okay. ம் ம்
And all about God's grace. Thank you and thank you.
super super.
உங்களை மாதிரி அன்பானவங்களோட காம்ப்ளிமெண்ட்ஸும் வந்து இன்னும் இன்னும் நம்மளை இன்ஸ்பயர் பண்ணுது.
அடடா, ஆல்வேஸ் ஆல்வேஸ் நிச்சயமா.
Thank you.
ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு சீரியல்ன்றது புதுசு இல்லை. நிறைய நீங்கள் சொல்லுவாங்களா பழந்துன்னு கொட்டை போட்டவங்கன்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே அத்துப்படி. Because you did versatile roles. வில்லியா பண்ணியிருக்கீங்க, ஃபன்னாக பண்ணியிருக்கீங்க, வெள்ளந்தியா பண்ணியிருக்கீங்க, அது மாதிரி நிறைய பண்ணியிருக்கீங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து சீரியலோட அந்த ஸ்ட்ரக்சரே மாறிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படின்னா ரொம்ப ஒரு ஏழை வீடுன்னு காமிச்சாவே ஒரு 3 BHK வீட்டில் அவங்கள வைக்கிறாங்க.
ஆமா, ஃபுல் மேக்கப்போட.
ஸோ அந்த மாதிரி ஃபுல் மேக்கப்போட தூங்கி எழுந்தாலும் அழகா இருக்காங்க, அழுவும் போது அழகா இருக்கிறாங்க.
ஆமா, அவ சாரி ஒன் ப்ளீட்டு.
ஸோ இப்போ நீங்க வந்து எப்படின்னா இந்த ஒரு இக்கட்டான சூழல்ல இருப்பீங்கல்ல, ஒன்றும் நீங்க ஏன்னா நீங்க அந்த ஒரு ஓல்ட் ஸ்கூலும் பார்த்தாச்சு, இப்போ நியூ ஸ்கூல்லேயே நடிச்சிட்டு இருக்கீங்க. என்னென்ன விஷயங்கள் வந்து ரொம்ப அந்நியமா படுது இப்போ, ஆனா நீங்க பண்ணிதான் ஆகணும்
மொத்தமா டோட்டலா புரட்டிருச்சு.
மொத்தம்? ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க, ஒரு 2 எக்ஸாம்பிள் எங்களுக்கு. அப்ப நாங்க இப்படி பண்ணிட்டு இருந்தோம், இப்போ இப்படி ஆயிடுச்சுப்பா அதெல்லாம்.
ஆமா, பேசிக்கா ஃபர்ஸ்ட் வந்து டிசிப்ளின்.
ம்
ஒரு சினிமாக்கு உரிய ஒரு மரியாதை கலந்த பயம் இருக்குல்ல, அது ஏன் வரும்னா வாய்ப்புகள் ரொம்ப அரியதா கிடைக்கும் எல்லாருக்கும்.
ம் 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 ம்
ரொம்ப கஷ்டம் வாய்ப்பு கிடைக்கிறது. அந்த வாய்ப்பு கிடைச்சி வர்றவங்க பார்த்தீங்கன்னா இதை தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காகவே தன்னடக்கத்தோட மரியாதையோட இதை இழந்துடக்கூடாதுங்கிற பயத்தோடவே டிராவல் பண்ணுவாங்க. அது முதல்ல இருந்தது. இப்போ எப்படி இருக்குன்னா, நீ ஒரு போட்டோ போஸ்ட் பண்ணே, இந்த பொண்ணு நல்லா இருக்கா போடு, பிக்கப் பண்ணு, போடு, படத்துல போடு, அவ்வளவுதான், சீரியல்ல போடு. அவளுக்கு ஒரு 3 years life time settlement இல்லையா?
ஓ
ஒரு 3 years நடிப்பா அந்த பொண்ணு.
ஓகே ஓகே. ஒரு இருந்துட்டா போதும், ரீல்ஸ் பண்ணா போதும்.
இதுல அவ்வளவுதான் போட்டு ஒரு க்ளோஸ்அப் ஒரு 1 மினிட் ரீலுக்கு ஏதோ ஒரு சாங் போடு, அவ்வளவுதான் முடிஞ்சுது ப்ரொமோஷன்.
ம்.
அவங்களே சும்மா போடுற. இப்ப எனக்கு தெரிஞ்சு எங்க சீரியல்லே ஒரு தம்பி, நல்ல விஷயம் தான், ப்ரமோஷன் தான். அவர் வந்து 300 400 and something followers. அவர் வந்து ஃபுல்லா வந்து ரீல்ஸ் தான் ரீமேக் பண்றாரு எல்லாமே. அண்ட் கொஞ்சம் செலிபிரிட்டிஸோட பண்ணுவார் அவர்.
ஓகே.
இப்போ அந்த தம்பி வந்து என்னோட சீரியல்ல நடிக்கிறாரு, நல்ல ரோல், சூப்பர் ரோல் நடிக்கிறாரு.
ம் ம்.
நல்ல விஷயம்தான், இது ஒரு ப்ரமோஷன் தான் அப்படின்னு பார்த்தாலும் அது எங்களுக்கு அப்போ கிடைக்கலல்ல. எவ்வளோ பேர் அழகா நல்ல கலை திறனோட எவ்வளோ பேர் டிராவல் பண்ணிட்டு இருந்தாங்க, எவ்வளோ முயற்சி பண்ணி வருவாங்க. ஆனா அவங்க பின்தள்ளப்பட்டுட்டே இருந்தாங்க. நீ முன்னாடி வரல, வர முடியாது, கொஞ்சம் டைம் இருக்கு டைம் இருக்குன்னு சொல்லி பின்னாடி தள்ளிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்சியேஷன்ல வந்து இதை நான் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். இப்போ வாய்ப்புகள் இப்போ ரொம்ப ஈஸியா கிடைக்கிறதுனால ஒரு அசாத்தியமான ஒரு தைரியம் வந்துடுது.
ரைட். ஆமா ஆமா, நிச்சயமா.
ஓகே, நான் தான் இப்போ ஒரு 3 இயர்ஸ்க்கு உனக்கு ஓகேவா, உன் ப்ரொடக்ஷனே என்னை நம்பி தான் இருக்குன்ற ரேஞ்சுக்கு இப்போ நிறைய பேர் இருக்காங்க.
ஆ.
நோ அஃபென்ஸ், உண்மையா நடக்கிறதா சொல்றேன்.
ஏ ஏ ஏ.
ஏய் நான் இல்லைன்னா இந்த சீரியலே இல்லையான்ற ரேஞ்சுக்கெல்லாம் இப்போ காலகட்டத்தில் அப்படி இருக்கு.
சரி சரி சரி.
அப்போ அப்படி கிடையாது. ஐயோ ஏதாவது இப்போ நீங்க சொல்லும் போது என்னை அப்ரிஷியேட் பண்ணீங்க, ஆ thank you அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு எப்படி எவ்வளோ நேரம் ஆகும்? அப்படி சொல்லக்கூடாது. எப்பவுமே தன்னடக்கத்தோட இருக்கணும். பாராட்டு புகழெல்லாம் வந்து எவ்வளோ ஈக்குவலா டப்புன்னு டவுன் ஆகுங்கிறதும் நமக்கு தெரியும் கடந்து வந்த பாதையினால.
நிச்சயமா நிச்சயமா.
ஸோ அது எப்பவுமே ஒரு செட்டில்மெண்ட்டோட போகணுங்கிறதுனால அந்த ஒரு விஷயம்.
ஓகே ஓகே. ம்
அடுத்து நடிப்பு. அப்போல்லாம் ஓனா பை ஹார்ட் பண்ணோம். பை ஹார்ட்டை விட கதையை உள் வாங்கிட்டு, ஒன்றும் இல்லைம்மா நீ எனக்கு இந்த எண்டு கியூ மட்டும் கொடு. இப்போ நான் பேசுறேன்னா என்னோட எண்டு கியூக்கு நீங்க பேசணும்.
ம்.
அந்த எண்டு கியூ தெரியலன்னா நீங்க எடுக்க முடியாது. சரி, யதார்த்தமா ஒரு சண்டையில ஓவர்லாப் பண்ணி பேசுவோம்.
ஆமா ஆமா.
ஓவர்லாப் பண்ணி பேசும்போது அது சரி வராது திரைக்கு. அதனால நிறுத்தினதுக்கு அப்புறம் பேசிட்டு கொஞ்சம் யதார்த்தமாவும் இருக்கணுங்கிறதுக்காக கண்டென்ட்டை மட்டும் எடுத்துட்டு ஸ்டார்ட் பேசிட்டு நடுவில் ஓனா பேசிட்டு எண்டு கியூ கொடுப்போம். அப்போ அவங்க எடுத்துருவாங்க. அது ரொம்ப யதார்த்தமா இருக்கும். இப்போ ப்ராம்ப்ட் ஆயிடுச்சு.
ம்
சரி, அப்பவும் ப்ராம்ப்ட் இருந்தது, டைம் இல்லைன்ற விஷயம் இல்லை. அப்போ டைம் எடுத்து நல்லபடியா பண்ணாங்க சீரியல்ஸ். அப்பவும் நாங்கள் ஒரு 13 சீன்லாம் நடிச்சிருக்கோம் ஒரு நாளைக்கு. பட் அப்பவும் நாங்கள் டயலாக் பேப்பர் கொடுப்பாங்க, படிக்கணும், படிச்சுதான் நடிப்போம். ஓகேவா? அதை நாங்கள் ஒவ்வொரு ஷார்ட்ல இப்போ நீங்கள் ஒரு வைடு, க்ளோஸ்அப், மாஸ்டர், அப்புறம் சஜஷன் எல்லாத்துலேயும் நாங்கள் பேசணும். இப்போ நீங்கள் தனியாக நடிக்கிறீங்க, என்னோட கவுண்டருக்கு க்ளோஸ்அப்னா நான் கேமரா பக்கத்தில் உட்காந்து என்னோட கவுண்டரை நான் சொல்லணும்.
ம்.
ஏன் இப்போ கிடையாது.
இப்போ அப்படிலாம் இல்லை, இப்போ 80s தான் சொல்லுவாங்க.
டைலாக் சும்மா சொல்லுங்க மேம், டைலாக் சொல்லட்டுமா சொல்லுங்க.
மேம் டைலாக் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்க.
மேம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மேம்.
ஆ ஓகே போலாம். ரெடி சார், ப்ராம்ப்ட் பண்ணுங்க சார். ரெடி சார், போலாம் சார். டைம் இல்லை சார், டைம் இல்லை, ரெடி ரோல் அப்படின்னு.
ஏன் மேம் டைம் இல்லை, அப்படி எங்க போக போறீங்க டைம்?
அவங்களுக்கு சீக்கிரமா முடிச்சுட்டு போய் உட்காந்துக்கணும், ஃபோன் பார்க்கணும், மற்ற விஷயங்கள் ரொம்ப என்னதான் பிஸியா இருப்பாங்கன்னு தெரியாது. வந்தது 9 to 9 இதுக்காக தான்.
ம்
ஆனா இந்த விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம மற்ற விஷயங்கள், Because நீ என்ன நம்பிதான் இருக்க, நீ என்ன பண்ணாலும் அவன் போய் பின்னாடி கூட கழுவி ஊத்தி திட்டிட்டு இருப்பானே தவிர, மேடம் ரெடி மேடம், மேடம் வாங்க மேடம் அப்படின்னு சொல்லி, வரேன்டா என்னடா உயிரை வாங்குற, இருடா வரேன்டா அப்படின்ட்டு பார்த்துட்டே இருந்துட்டு ரெடி வா போலாம்.
ம்.
என்னடா உங்களுக்கு அவ்வளோ என்ன ஃபேவரா பண்றாங்க?
ம்.
Your earning, சம்பாதிக்கிறீங்க. அதை விட கலை உங்களை கூட்டிட்டு போய் ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ல உட்கார வைக்குது.
ஆமா, ஆமா. எவ்வளோ மக்களோட ஒரு அன்பு கிடைக்கும் அவங்களுக்கு.
உன்னை கேரக்டராகவே பாக்குறாங்க.
ஆ.
ஆனா அது அந்த அந்த ஒரு ஒரு ஜாபாவே ஜாபா தான் நினைக்கணும். இருந்தாலும் அதுக்கு ஒரு மரியாதை வேணும்ல. சினிமால அது வேணும்பா ரொம்ப. அது ஃபேக்கெல்லாம் கிடையாது. உண்மையாவே அந்த மரியாதை எல்லாருக்குமே இருந்தவங்க எங்கேயோ இருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்பவும் பசங்க நிறைய பேர் நல்ல மரியாதையோட முடிஞ்ச வரைக்கும் அந்த டைம்ல எங்களுக்கு இது ஒரு வாக்குவாதமே வந்தது ஒரு ஈவெண்ட்ல.
சரி.
நான் அப்போ பசங்க சொன்னாங்க, மேம் உங்களுக்கு அப்போ டைம் கொடுத்தாங்க, ஆனா நாங்க இப்போ டைம் இல்லாமலே ப்ராம்ப்ட்ல நாங்க நடிச்சிடுறோம்ல அப்படின்னாங்க. நான் சொன்னேன், நல்ல விஷயம் தான், ப்ராம்ப்ட்ல நடிக்கலாம், ஆனா ப்ராம்ப்ட் வாங்கி நடிக்கிறது தெரியுது இல்ல.
ஆமா.
அந்த ரெண்டு விஷயம், இந்த ஒரு நடிப்பு விஷயமும் டிசிப்ளினும் கொஞ்சம் எல்லாமே மாறிடுச்சு.
Okay, okay. மேம் இன்ஃபாக்ட் இப்போ நான் ஒரு நீங்க சொன்னது 2 விதமான கேரக்டர் நான் இன்டர்வியூ எடுத்தேன். நம்ம ஸ்ரீ இருக்கார்ல, அவர் ரொம்ப வருஷமா நடிச்சிட்டு இருக்காரு, நல்ல நடிகர்.
ம் ம்
அவர் இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் பயங்கரமா கொட்டி தீர்த்துட்டாரு என்கிட்ட, நவீன் அது இது நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா தெரியும், பார்த்தேன்.
அப்போ அவர் சொன்னதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் வரும்போது 200 ரூபாய்க்கு நடிச்சிருக்கேன். ஒரு நாள் சம்பளம் எனக்கு 150 ரூபாய், 200 ரூபாய்.
என்னோட ஃபர்ஸ்ட் சம்பளம் 750 ஏவிஎம்ல.
பாருங்க, அந்த மாதிரி 750 ரூபாயில ஆரம்பிச்சு இப்போ நீங்க டிமாண்ட் பண்ற லெவல்ல வந்திருப்பீங்க. ஆனா இப்போ பசங்க வரானுங்க, ஒரு நாளைக்கு 25,000 கொடுங்க, 20,000 கொடுங்க.
ஜி டிமாண்ட்லாம் இல்லை நவீன், இப்பெல்லாம் டிமாண்டே கிடையாது.
ஆ.
இப்போ நாங்கள் பேசவே முடியாது மேம், நீங்கெல்லாம் வந்து ஃபேமிலி, கலை குடும்பத்தை சேர்ந்தவங்க, நீங்கெல்லாம் பேமெண்ட்டே எங்ககிட்ட பார்கெயின் பண்ணக்கூடாது.
ஓகே.
ஏன்னா இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ
ஓ, ஓகே, ஓகே. ஆமா, முன்னாடியே ஒர்க் பண்ணிருப்பீங்க.
அப்போவாது எங்களை தெரியாது. ஓகே, அந்த ஒரு மார்க்கெட்டிங், இந்த பொண்ணு எல்லா சேனல்லையும் வருது, கூப்பிட்றா கூப்பிட்றான்னு போட்டு கேட்கறத கொடுத்தாங்க.
ஆமா.
இப்போ வந்து அப்படி இல்லை, அதுக்கும் எங்களுக்கு ஓகே.
ஓ.
ஆனா ஒரு மரியாதையோட அந்த லெவல் கரெக்டா இருக்கும்.
சரி, சரி, சரி.
பட் இப்போ வர பசங்க மாதிரிலாம் இல்லை, இது இருந்தாதான் எனக்கு ஜி
பட் அந்த டிமாண்ட் இருக்கா இப்போ வரவங்ககிட்ட, இவ்வளோ கொடுத்தே ஆகணும் பெர் டே சம்பளம்னா எனக்கு இவ்வளோ இருக்கு.
யா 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 நிறைய பேர்.
Okay, okay.
Because வேற ஸ்டேட்லேருந்து கூப்பிட்றாங்கல்ல, வேற ஸ்டேட்லேருந்து நீங்க ஹீரோயினை கூப்பிடும்போது கண்டிப்பா அவ டிமாண்ட் பண்றது கொடுத்து தான் ஆகணும்.
ஆ. சரி, உங்களுக்கு அது எவ்வளோ ஒரு வருத்தமான விஷயம்? ஏன்னா உங்களுடைய ஒரு பெரிய பலமே அவங்களோட நடிப்பு, அதை தாண்டி உங்களுடைய ஒரு குரல். ஸோ நிறைய பேர் நீங்கள் டப் பண்ணியிருப்பீங்க, அதுவும் போல்டான வாய்ஸ்லாம் நீங்கள் டப்பிங் பண்ணியிருக்கீங்க.
ஆமா,
இப்போ பாதி ஹீரோயின்ஸ் வந்து அங்கே ப்ராம்ப்ட் பண்ணுறாங்க, திரும்ப அவங்களுக்கு செகண்ட் வேலை அவங்களுக்கு ஒருத்தங்க டப் பண்ணுவாங்க.
ஒரு வேலையும் இல்லை.
ஸோ அப்படி பார்க்கும்போது என்னதான் இவங்களோட வேலை, அவங்களோட அவ்வளோ ஃபேஸ் வேல்யூ உங்களுக்கு கூடிடுச்சா, இல்லை அவங்க ஃபேஸ்க்காக தான் ஓடுதா? மேபி அவங்க அப்படி நினச்சிப்பாங்களோ, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
நீங்க கேட்டீங்கல்ல அப்போது சினிமாக்கும் இப்போக்கும் என்ன வித்தியாசம், இதுவே ஒரு பெரிய வித்தியாசம் தான். ரொம்ப வலிக்கும் மனசு. ஏய் இப்போ வந்து பொண்ணும் என் சம்பளம் தான் ஏன் வாங்குறா, நானும் அந்த சம்பளம் தான் ஏன் வாங்குறேன், என்னையா இது அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். பட் ஓகே, நமக்கு ஒரு திருப்தி இருக்குல்ல, ஆத்ம திருப்தியோட நம்ம நடிக்கிறோம், நம்ம நிலைச்சு நிற்போம், கடைசி வரைக்கும் நிலைச்சு நிற்போம்.
ம், ம்.
இப்போ வர பிள்ளைங்களும் சரி, சில கேரக்டர்ஸ் பண்றவங்களும் சரி, வந்தாங்கன்னா நல்லா சம்பாதிச்சாலும் ஓ அவ்வளவுதான், அவங்க கண்டினியூ பண்ணுவாங்களான்றது தெரியாது.
ஆமா, ஆமா, ஆமா.
அது வாய்ப்பட காதுபட நிறைய பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் கண்டினியூ ஆகாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க நிறையா.
சரி, சரி, சரி.
ஸோ நம்ம வந்து நம்ம ஓகே அப்படியே தெளிஞ்ச நீரோட தரையோட அப்படி ஒட்டி அப்படியே போயிட்டே இருப்போம்.
ஓகே. இன்ஃபேக்ட் நிறைய பேர் இந்த சம்பள விஷயம் அப்படி சொன்னா கூட ஓகே. நான் ரொம்ப ஒரு ஏஜான ஒரு ஆக்ட்ரஸ் ஒருத்தவங்க, அவங்க பயங்கர சினிமாவில் நடிச்சுட்டு இப்போ சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, நீ சம்பளம்லாம் உடுப்பா, அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, எவன் மரியாதை தரான்? அப்போல்லாம் நாங்கள் ஆர்டிஸ்ட் வரும்போது உட்காந்து எழுந்துச்சு நிற்பாங்க. இப்போ மேலே போட்ட கால் இறங்கவே இறங்காது, நீங்க தள்ளி உட்காருங்கன்னு நம்மள சொல்றாங்க. நான் ஒரு கட்டத்தில் எப்படி ஆயிடுச்சுன்னா, எப்படா இது முடியும் நான் வீட்டுக்கு வரலான்னு இருக்கேன். ஏன்னா எனக்கு சம்பளம் அதெல்லாம் தாண்டி இது ஒரு குடும்பமெல்லாம் இல்லை, ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு மரியாதை இருக்க மாட்டுது ஆர்டிஸ்ட்ன்ற ஒரு மரியாதை. நீங்க எப்பாச்சும் அதை ஃபீல் பண்ணிருக்கீங்களா? என்னடா அது இவ்வளோ வருஷம் நம்மளுக்கு அந்த ஒரு மரியாதையோ இல்லை புதுசா வந்தவங்க கிட்ட அது ஒரு பண்பு இல்லையோன்னு?
இல்ல, அது ஒட்டு மொத்தமாவே அதாவது ஓடிக்கிட்டு இருக்கிற வாழ்க்கை இருக்குல்ல, அந்த மாதிரி சினிமா வந்து ரொம்ப வைட் ஆயிடுச்சு.
ம்.
எதுக்குமே டைம் இல்லை யாருக்குமே. எல்லாமே ஃபாஸ்டா பண்ணணும், எல்லாமே சீக்கிரம் முடிக்கணும், வாங்க வாங்க, ஒண்ணுமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் சி, நமக்குன்னு ஒரு டைம் கொடுப்பாங்க. ஏவிஎம்லலாம் evening 6 to 6:30 is break time.
ஆமா.
You have to eat something, whatever they give you, காஃபியோ ஸ்நாக்ஸோ.
okay.
அப்போல்லாம் டிஃபன் கொடுப்பாங்க, ஊத்தப்பம், சட்னி, வடை, அந்த ஏவிஎம்ல.
ம். ம். ஓகே.
அது வந்து ஒரு பெரிய தெய்வீக ஒரு இடம் அது.
சூப்பர்.
நான் அங்க கால் வச்சு வந்தனால எனக்கு அது மறக்கவே மறக்காது. ஆனா இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னா, நான் கொடுக்குற டைம்ல தான் உனக்கு டீ கொடுப்பேன். ஆமா, அந்த டீ நீ ஃப்ரீயா இருக்கும்போது ஃப்ரீயா இருக்கியோ இல்லையோ குடிச்சிரு, இல்லைன்னா உனக்கு கிடையாது.
ஆ.
ஓகே, ஒரு 3:30க்கு சூடா டீ வரும் தெரியுமா? ஏ டீக்கு கொண்டு வாடா அண்ணா, டீ ma'am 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 short வாங்க வாங்க வாங்க. அது கூட பரவாயில்ல, சாப்பாட்டு கை வைக்கும் போது ஒரு 1:30 ஏதோ இருக்கும். பிரேக் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. சாப்பிட்றவங்க சாப்பிட்டுடலாம் அப்படின்னு ஒரு வந்து சொல்லுவாங்க. ஏதோ ஒரு ஹரியில யாரோ போகணும் போல ஆர்டிஸ்ட், அதனால பண்ணுவாங்க.
சரி. ஆ.
அப்போ வந்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு எனக்கு நடந்தது இல்லை இது. Because நான் சீனியருங்கிறனால எனக்கு கொஞ்சம் மரியாதை.
சரி, சரி.
பட்ட பிள்ளைங்க ஐயோ சாப்பிட்றாதீங்க, ஷார்ட்டு கை வச்சிடாதீங்க வாங்க அப்படிம்பாங்க.
ஆ.
அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தாலும், ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் இல்லை வந்து மேம் வாங்க வாங்க, ஃபோன்ல ஒருத்தி உயிர் போற மாதிரி லைஃப் ப்ராப்ளம் பேசிட்டு இருப்பா. ஷார்ட் இல்லாத டைம்ல தான். அவங்க திடீர்னு ஷார்ட்னா முன்னாடிலாம் எப்படின்னா உங்களுக்கு அடுத்த ஷார்ட் ரெடி ஆயிக்கோங்கன்னு வந்து சொல்லுவாங்க.
முன்னாடியே சொல்லுவாங்க.
இப்பவும் பசங்க இருக்காங்க வந்து சொல்றது, பட் சொல்லாத டைம் நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களுடைய பர்சனல் வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது ஏதோ பேசும்போது இல்லை வாங்க வாங்க, அதை விட பிரிய வச்சிரு என்ன தெரியுமா, டைலாக் அவன் பாட்டுக்கு படிச்சுட்டு இருப்பான். மேம் டைலாக் சொல்லிடுறேன் கேட்டுக்கோங்க அப்படி அவன் பாட்டுக்கு ஃபோன் பேசிட்டு இருப்பான், இவன் படிச்சுட்டே இருப்பான். படிச்சு யாரும் கேட்கல, வாங்க போலாம் ரெடி ரோல் எங்க டைரக்டர் சொல்லுவார் அப்படி.
அவங்களால அது திரும்ப கூட கேட்கவும், அவங்கள ஏங்க கொஞ்சம் கவனிங்க அதுக்கு சொல்ல முடியாதா? டைரக்டர் ஆச்சேங்க.
அதுதான் என்னன்னா, அந்த டைரக்டருமே வந்து அவருமே வந்து ஒன் ஆஃப் the employee மாதிரி ஆயிட்டாரு இப்போ.
ஓகே, ஓகே. அந்த ஒரு அத்தாரிட்டியோட அவங்களால பண்ண முடியல.
யா, முன்ன மாதிரினா முன்னாடினா டைரக்டர் டிசைட் பண்றது தான்.
பயப்படுவாங்கலாம் சொல்லுவாங்கல்ல.
ஏன்னா டைரக்டர் மனசு வச்சாதான் நான் நிறைய ஷார்ட் வருவேன், நான் அழகா இருப்பேன், நான் என்னோட திறமை வெளியே வரும். ஏன்னா எனக்கெல்லாம் செல்வின்ற ஒரு சீரியல்ல சுந்தர் கே விஜயன் சார்லாம் என்னை அப்படி வளர்க்கலன்னா நான் வந்து இன்னைக்கும் ரஞ்சனி தேவியா நான் பேசப்படுறேன் அந்த கேரக்டரா.
ம். ஆமா, ஆமா.
இன்னைக்கும் ரஞ்சனி தேவி இப்ப தந்தி ஒன்ல கூட ஏதோ போயிட்டே இருக்கு. அந்த சீரியல் பார்த்துட்டு இப்பவும் அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இன்னுமே.
ம்.
அப்படி நம்மளை வளர்த்தனால தானே. ஏன் அப்போ அந்த ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அவர் டிசைட் பண்றது தான், அவர் சொல்றது தான் ப்ரொடியூசர் கிட்ட இந்த கேரக்டரை டெவலப் பண்ணலாமா, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றது தான்.
ம்.
ஆனா இப்போ பாவம் இவங்களும் ஒன் ஆஃப் the employees ஆயிட்டாங்க. Because production pattern அந்த என்ன சொல்றது, சிஸ்டமே வேற மாதிரி மாறிடுச்சு.
Okay okay okay.
So everything it depends on there. அங்கே இபின்னு 2 பேர் இருக்காங்க, அவங்க டிசைட் பண்றது தான் எல்லாமே. அப்படி இருக்கும்போது டைரக்டரும் வந்து ஐயையோ 16 பக்கம் படிப்பாரு பாவம், 10 பேர் உட்காந்துருப்போம், எவ்வளோ நேரம் எல்லாம் கவனிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவ்வளவுதான். அப்படியே இப்படியே பேச்சு கொடுப்பாங்க, இங்க பேசுவாங்க, அப்புறம் ஃபோனை நோண்டுவாங்க, ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஒண்ணு மேக்கப் போட்டே, மேக்கப் போடுற மாதிரி கேட்கலாம்.
ஆமா.
டைரக்டர் எல்லாத்தையும் நிமிந்தே பார்க்க மாட்டாரு, ஆனா யாரெல்லாம் என்ன பண்றாங்கன்றதை கரெக்டா சொல்லுவாரு. சின்ன பையன்தான், கட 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 கடன்னு எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டு நாய் கத்து கத்துனேன் 16 பக்கம் யாரும் கவனிக்கல, வா போவோம், தலையெழுத்து அவ்வளவுதான், எப்படி வருதோ வரட்டும், டேக் அப்படின்ட்டு போயிடுவாரு.
ஓகே.
Because இப்போ அவ்வளவு ஃபாஸ்டா வளர்ற உலகம்.
ஆமாம். சரி சரி. அப்படி பார்க்கும்போது எவ்ரி காயின் ஹேஸ் டூ சைட்ஸ்ல நான் எப்படி கொஞ்சம் சீனியர் ஆர்டிஸ்ட் உங்களை மாதிரியான ஆர்டிஸ்ட் கிட்ட பேசும்போது நீங்க ஒரு சைடு சொல்றீங்களோ, இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடு இப்போ இருக்க அந்த ஒரு யங்ஸ்டர்ஸ் கிட்ட கேட்கும்போது அவங்க என்னத்தம்மா சொல்றாங்க? இப்போ இவங்கள தான் இவ்வளோ வருஷம் நடிச்சிட்டாங்களா, இவங்களே தொடர்ந்து இவ்வளோ திரும்பியும் அவங்களே நடிச்சிட்டு இருக்கணுமா?
வா கமிட் ஆயிட்டோம் இல்லம்மா, நீ நடிச்சுதான் ஆகணும் என் கூட, இல்லைன்னா ப்ரொடியூசர்கிட்ட சொல்லிடு, நான் வேண்டான்னு சொல்லிடு, வேணாம் இப்போ இத்தனை வருஷம் அவங்க வந்துட்டாங்கல்ல, அவங்க வேணாம், அவங்கள தூக்கி போட்டு எங்களுக்கு ஈக்குவலா போடுங்க, விளங்கிரும்.
ஆ. ஓகே.
ஒரு பேக் போன் மாதிரி நாங்களாம். உண்மையை சொல்லணும்னா நான் பெருமையா சொல்வேன், ஒரு சீரியலோட பேக் போன்ஸ் தான் இந்த பிஹைண்ட் the screen மாதிரி நாங்க எல்லாருமே.
நிச்சயமா.
கொஞ்சம் அவங்களுக்கு அடித்தளமா ஸ்ட்ராங்கா நாங்க நின்னாதான் நீங்க ஆட்டம் ஆட முடியும். நீங்கன்னா சின்ன பசங்களை சொல்றேன், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்.
புரியுது புரியுது.
ஆனா உண்மையை சொல்றேன், ஏன்னா எனக்கு இப்போ நான் சன் டிவியில நிறைய சீரியல்ஸ்லாம் பார்க்க நிறைய ஹீரோயின்ஸ் ரொம்ப சின்சியரா இருக்காங்க. என்னோட ஹீரோயின்லாம் பயங்கர சின்சியர், ரொம்ப சின்சியரா இருப்பா ஷார்ட்ல.
ம் ம்
சிரிக்கிறது விளையாடுறது அதெல்லாம் வேற, அது வயதுக்குரிய ஒரு விஷயம். ஆனா வந்து அந்த பொறுப்பில்லையேன்னு ஒரு மூஞ்சி சுளிக்க வைக்காம கரெக்டா சின்சியரா இருக்காங்க. பட் சில பேர் அப்படி இருக்காங்க, நிறைய அப்படி பார்த்து கோவம் வரும். ஆனா சரி நம்மள மாதிரி அவங்கள இருக்கணும்னு எதிர்பார்க்கறது தப்பு.
ம். உங்களை யாராவது சொல்லியிருக்காங்களா ஷூட்டிங்ல இவங்க வந்து ஓல்ட் ஸ்கூல் பூமர் மாதிரி பேசுவாங்க, அந்த மாதிரி பழைய ஆள் இவங்க?
என் சீரியல்ல என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்னோட நாத்தனார் கேரக்டர் 2 இருக்கே, கலாய்க்கும் என்ன, ஐயோ அக்கா நடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு திரும்பி இப்படிதான், ஓ அக்கா அக்கா ரோலே பண்ணலக்கா, அது கூட ஆரம்பிக்காதக்கா.
ஆ. சரி. ஆ. என்னன்னு?
நமக்கு அப்படி பழகிடுச்சு. அழற சீன்னா ரெடி சார், ரெடி சொல்லுங்க, ரெடி சொல்லுங்களேன், ready sir, ready ready இப்படியே இருப்போம்.
Ready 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 start.
ஏன்னா அந்த மூடுக்கு நாங்க வரணும்ல.
Okay okay.
ஏய் என்ன சொல்ற, உன்கிட்ட நான் இதை எதிர்பார்க்கல, சும்மா சொல்லுங்க, நான் வந்து இந்த ஜென்ரேஷன் சொல்லுங்களேன்.
ஆ. ஏய் என்ன சொல்ற, உன்கிட்ட தான் நான் எதிர்பார்க்கல.
ஏய் என்ன சொல்ற, அந்த ஒரு ரிலாக்ஸ் ஆகி வருது தெரியுமா?
ஆ.
அடுத்த வரி என்னன்னு தெரியாது, அடுத்த வரியை கேட்டதுக்கு அப்புறம் ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்போ நீ ரியாக்ட் பண்றத அவன் எடுப்பானா, அந்த டயலாக் எடிட் பண்ணி போடுவானா, இந்த விஷயம்லாம் இருக்குல்ல, அந்த ஒரு அசால்ட் இருக்கும் அவங்க கிட்ட.
Okay okay.
சார் நடிக்காம இருக்கோமா, அதான் பேசிடுறோம்ல. ஒரு தடவை சண்டைலாம் வந்துச்சு, டைரக்டர்லாம் சிரிக்காதீங்கப்பா ஷார்ட்ல, என்னப்பா சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
Ah.
சொன்னோன்னு இல்லை, ஆமா நாங்க ஏன் சிரிக்காம இருக்கோமா, எல்லாரும் தான் சிரிக்கிறாங்க அப்படின்னு விளையாடிடுங்க ஜாலியா. அது ஒண்ணுமே பண்ண முடியாது, because அவங்க அப்படி இருக்காங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. But Okay நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போவோம் அப்படி.
Okay okay.
நமக்கு யாரோடையும் கோவம்லாம் வராது. ஆனா கண்ணீரெல்லாம் நான் நிஜமா ரியலா அழறனால எனக்கு அதுல மட்டும் ஒன் மோர் ஆயிடுச்சுன்னா கோவம் வந்துரும். Because அந்த இடத்துல யாராவது விளையாடிட்டாங்க, சிரிச்சிட்டாங்க, அதனால ஒன் மோர் வந்துருச்சுன்னா நான் என்னைக்கு கத்த போறேன்னு தெரியல அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுவேன், அவ்வளவுதான்.
Because எல்லார் மூஞ்சியும் பார்க்கணும். எதுக்கு அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம ரூட் ஆயிட்டோம்னா அப்புறம் யாரோடையும் பேச முடியாது. ஏன்னா ஒரு கட்டில் இருக்கும், சுத்தி 6 பேர் உட்காந்துருப்போம். இப்படி திரும்பினா இப்படி எல்லா கோ ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. யார்கிட்டயும் நம்ம வந்து அப்படி மூஞ்ச காட்ட முடியாது இல்லையா? அதனால மனசுக்குள்ளேயே அந்த கோவத்தை கண்ட்ரோல் கண்ட்ரோல் கண்ட்ரோல்ட்டு அப்படியே. ஆனா சண்டைகள்லாம் நடந்திருக்கு.
வா, சூப்பர். சரி, நீங்க அப்பத்துல இருந்து நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லிருக்கீங்களா, லைக் அஜித் சார்லாம் அந்த டைம்லயே சொன்னாரு, நீ ஒழுங்கா சீரியல்லாம் பண்ணாத சினிமா பண்ணுன்னு. நீங்க இப்போ அதை நினைச்சு ஃபீல் பண்றீங்களா? ஒழுங்கா கரெக்ட் சீரியல்லையும் உங்களுக்கு சூப்பரான ஒரு நேம் இருக்கு, எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் இதே எஃபர்ட் நீங்க சீரியலுக்கே ஒருத்தங்க இவ்வளவு எஃபர்ட் போடுறாங்கன்னா அதே எஃபர்ட் நான் சினிமால போட்டிருந்தேன்னா எனக்கு ஒரு நல்ல ஒரு செமையான ஒரு ஆர்டிஸ்டா வந்துருக்கலாமேன்ற ஒரு ஃபீல் இப்போ இருக்கா?
ரொம்ப ஃபீல் பண்றேன்.
ம்.
ஆக்சுவலி ஃபீலிங்னா என்னன்னா, அந்த பாதை எனக்கு வந்து கடவுள் வந்து அந்த பாதை இருக்குன்னு தான் காட்டுவாரு. நம்ம தான் போகணும், முயற்சி பண்ணி போய் எப்படியாவது தொங்கி பிடிச்சி கெஞ்சி ஏதாவது பண்ணி மேலே வந்துடணும், அப்படி வந்திருக்கணும். பட் கடவுள் புண்ணியத்துல இது வரைக்கும் எனக்கு வேலை எப்படி வந்ததுன்னா எல்லாமே தேடி தேடி தான் வந்தது.
ம்.
என்னை தேடி வந்தது, திறமையை பார்த்து தான் வந்தது. ஸோ அதனால நான் என்ன நினைச்சேன்னா, அப்படி போக தேவையில்லை, நம்மளை பார்த்தா, நம்மளை திறமையை பார்த்தா நம்மளை தேடி கூப்பிட்டு கொடுத்துருவாங்கன்னு நினைச்சேன் நான். ஆனா அது கொஞ்சம் கால இடைவெளிக்கு அப்புறம் ரொம்ப தப்பாயிடுச்சு. என்னன்னா ஓவர் எக்ஸ்போஷர் ஆயிடுச்சு.
ஓகே.
நீங்க ரொம்ப எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க டிவி சீரியல் ஆக்ட்ரஸா.
ம்.
எனக்கு இவரு வெற்றிமாறன் சார், அப்புறம் 2-3 நான் டப்பிங்லாம் போவேன் இல்லையா, அப்படின்னு நடிக்க மட்டும் கூப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அப்போ எனக்கு நரேன் இருக்கார் இல்லையா, நரேன் ஆர்டிஸ்ட், அவர் வந்து என் கூட சீரியல்ல நடிச்சிருக்காரு ஒரு தடவை, பாசமலர் அப்படின்ற ஒரு சீரியல்ல.
ஆமா.
அப்புறமா தான் படங்கள்லாம் போனார். அப்புறம் ஆடுகளம்லாம் பண்ணி முடிச்சுட்டு நடுவில் பேசும்போது ஒரு தடவை எதேச்சியா ரோட்ல ஏதோ பார்க்கும்போது பேசினேன். என்ன நரேன்ஜி நடிக்க தான் கூப்பிட மாட்டேங்கிறாரு வெற்றிமாறன் சார், படம்லாம் பண்ண. யோ நீ ஓவரா எக்ஸ்போஸ் ஆயிட்டியா, யாரை கேட்டாலும் உன்னை ரெக்கமெண்ட் பண்ணாலும் இதை தான் ஏன் சொல்றாங்க அப்படின்னு சொன்னாங்க.
எப்படி எடுத்துக்கலாம்? ஓவர் எக்ஸ்போஸ்ட்னா நல்லது தானே, அது மக்களுக்கு பரிச்சயமான ஒரு முகம்.
டிவி சீரியல் ஆக்ட்ரஸ். அதுதான் ஜி எனக்கு புரியல.
ஆ.
இப்போ பிரபலமா இருந்தா தானே உனக்கு ரோல் கிடைக்கும்.
ஆமா.
நான் எப்படி எக்ஸ்போஸ் ஆயிட்டேன்னு நினைக்கிறாங்க? டிவி சீரியல் ஆக்ட்ரஸ்னா அப்போ டிவி சீரியல் ஆக்ட்ரஸ் நடிக்கலையா படங்கள்ல?
ம். அதானே.
எவ்வளவு பேர் நடிச்சிருக்காங்க.
ஆமா.
அப்ப அந்த இடத்துக்கு நம்ம தகுதியானவங்க இல்லைங்கிறனால இப்படி சும்மா ஒரு பொய்ய சொல்றாங்களா அப்படிங்கிற ஒரு மனசுல தோணும். அதனால இது போராடி போய் கேட்கறது வேஸ்டா, சரி வர்றது வரட்டும் அப்படின்னு சொல்லி பேசாம விட்டுருவேன். இப்போ கூட நான் ஒரு படம் பார்த்தேன் ரீசெண்டாக, ஒரு படம் ரொம்ப பாப்புலரா இப்போ வந்திருக்கு. அந்த படத்துல பார்க்கும்போது ஒரு கேரக்டர் நடிச்சிருந்துச்சு. அடப்பாவி, இந்த கேரக்டர் நடிக்கிறது கூட என்ன உங்களுக்கு தோணலையேடா, நமக்கு தோணும்ல, இந்த கேரக்டர் நடிக்கிறது கூட உங்களுக்கு என்ன தோணலையேடா அப்படின்னு ஒரு ஃபீல் வரும்ல, அதெல்லாம் வரும் தான்.
<laughs> ஆ.
அதுதான் நான் வாழ்க்கைக்காகவும் நடைமுறை வாழ்க்கை எக்கனாமிக்கல் லைஃப்காக நான் வந்து சீரியலை பற்றி இருந்துட்டேன் ரொம்ப தொடர்ந்து. லைஃப் ரன் பண்ணோம் இல்லையா? See everyday bread and butter is very important for us.
Okay, okay.
நமக்கு வந்து இப்போ சினிமானா நமக்கு ஒரு நல்ல பேக்ரவுண்ட் இருக்கணும். ஓகே, நான் வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறேன், ஓகே எனக்கு வந்து உட்காந்து நான் டயட் மெயின்டைன் பண்ணி கரெக்டாக என்னோட ஹெல்த் எல்லாம் பார்த்து ஃபிசிக்கலி நல்லா ஃபிட்டாக வச்சுட்டு நான் வந்து படம் பண்ணணும் அப்படின்னும் போது, நான் மார்க்கெட்டிங் லெவல்லையும் நல்லா ரேட்டிங்கில் இருக்கணும் அப்படின்னும் போது நான் அதுக்காக நான் உட்காரணும்ல வீட்டில். அப்போ என்னை பார்த்துக்கிறதுக்கு ஏதாவது வேணும்ல.
ஆமா.
அப்படி இல்லையே, நான் தான் என்னை பார்த்துக்கணும், என் ஃபேமிலியும் நான் தான் பார்த்துக்கிட்டேன்.
ஓகே.
எனக்கு ஒரு தங்கச்சி தம்பி இருக்காங்க, 8 years 11 years difference தங்கச்சி தம்பி.
ம்.
ஸோ அவங்கள படிக்க வச்சு எல்லாம் பண்ணி நான் வந்த டைமில் சொல்கிறேன்.
So you are the bread winner அப்போ வீட்ல.
ஸோ மம்மி அப்பா இல்லை, அதனால் மம்மி வந்து டீச்சர், ஆனால் ஒரு அளவுக்கு தான் அவங்க. பட் அப்போ முடிச்சிட்டாங்க. நான் ஆரம்பிக்கும் போது அவங்க உட்காந்துட்டாங்க. அப்போ நம்ம வந்து நம்ம தானே வின் பண்ணணும் போது நான் இன்ஃபேக்ட் ஆஃபீஸை விட்டுட்டு நான் இங்கே வந்தேன். இது கண்டினியூஸாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இறங்குவோம் தெரியுமா, எனக்கு கிடைச்சிது. உண்மையை சொல்லணும்னா அந்த கோல்டன் பீரியட் இருக்குல்ல, எங்களோட சீரியல் கோல்டன் பீரியட், அந்த டைம்ல வந்து I was flourishing, கண்டினியூஸாக நடிச்சிட்டு இருந்தேன்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த ஒரு கொரோனாக்கு கொஞ்சம் முன்னாடியிலேருந்து டோட்டலாக ஒரு சிஸ்டம் ஒன்று மாறுச்சு. மொத்தமாக சீரியல் பேட்டர்னே மொத்தமாக மாறுச்சு. ஒரு சீரியல் தான் பண்ணணும் ஒருத்தவங்க, ஒரு ஸ்லாட் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்ல பண்ணுறவங்க நைட்ல கூட பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்தது.
ஓ!
ஒரு சேனல்ல இருக்கிறவங்க இன்னொரு சேனல்ல இதில் நடிச்சாங்கன்னா அதுல பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு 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 அவங்களோட டிசைடிங் அத்தாரிட்டி எனக்கு தெரியும்.
பட் நீங்க அதுல எனக்கு தெரிஞ்சு நீங்க பயங்கரமா அதுல மாட்டியிருப்பீங்களே. ஏன்னா 2, 3 சேனல் பிரைமான சேனல் ஒரு 3 சேனல் தான் இருக்குன்னு வைங்க தமிழ்ல.
நான் சொல்றேனே, 2005-9 வரைக்கும், ஓகே 2010 செல்லமே வரைக்கும், 2010-11 வரைக்கும் I was almost in all channels.
ஆ. ஆ. சரி. Yes. ஆமா, ஆமா, ஆமா.
டிவி மூட்டா கூட நீ தான் தெரியுறேன்னு சொல்ற அளவுக்கு எல்லா சேனல்லையும் மெயின் ரோல் பண்ணிட்டு இருந்தேன்.
எல்லா சீரியல்லையும் பண்ணீங்க. ஆமா. ஆ.
அதுவும் டைம் வேரியேஷனோட 6, 6:30, 7, 7:30, 9:30 வரைக்கும் நான் நடிச்சிட்டு இருந்தேன். ஜெயா TV, Sorry, எல்லா சேனல்ஸ்லையும் நான் நடிச்சிட்டு இருந்தேன்.
Okay. Ah, ah. You can say the name, no problem.
So அந்த மாதிரி எல்லா சேனல்ஸ்லையும் நடிச்சிட்டு இருந்துட்டு டப்புன்னு ஒரு ஏதோ ஒரு மொத்தமாக மாறிச்சு. ஒரு ப்ராஜெக்ட் தான் பண்ணோம். ஐயோ என்னையா மாதம் 30 நாள் இருக்கியா, 10 நாள் வேலை செஞ்சுட்டு மீதி 20 நாள் எப்படியா வீட்டில் உட்கார முடியும்?
நிறைய பேர் நான் இன்டர்வியூ எடுக்கும்போது விளையாட்டா சொல்லுவேன், உங்களுக்குன்னா ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பளம், அப்போ 10 நாள் பண்ணாவே போதும். ஏன்பா நான் 10 நாள் நான் பண்றது தெரியுது, 20 நாள் வீட்டில் சும்மா இருப்பேன், என்ன தலை பிச்சுக்கும், என்னடா இது?
அந்த 10 நாள் வேலை சரியா போயிடும் இந்த 20 நாளுக்கு.
ஆமா, அது ஒரு மாசத்துக்கான சம்பளம் தான், அது 10 நாள் சம்பளம் இல்ல அது.
ஆமா, அது என்னன்னா கடவுள் கரெக்டா உட்கார்றல்ல, ஜாஸ்தி ஆசைப்பட்டல உட்காரு சரி அப்படி சொல்ற மாதிரியே இருக்கும். கடவுளே தப்பா டிசைட் பண்ணிட்டேன்னா மன்னிச்சிருப்பா அடிக்கடி கேட்கறது சுச்சுவேஷன்.
சரி, ஒருவேளை நீங்க வந்து பட் நடுவில் நீங்க பொல்லாதவன் படத்துல அஞ்சு அவங்களுக்கு பண்ணதான் செம்மையா இருக்கும். அது ஒரு மாதிரி மெட்ராஸ் தமிழ்ல அது ஒரு 2 வார்த்தை பேசி காட்டுங்களேன், ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா அதுதான். ஏய் இப்போ அது எடுத்தோடனே வந்து பேட் வேர்ட் தான்ப்பா யூஸ் பண்ணாங்க. அதுல
பரவாயில்ல, நாங்க பி போட்டுக்கிறோம்.
அவுட் ஆக்கிட்டானுங்களாடா, மொத்தமா போட்டானுங்கடா, விடாதடா. ஐயோ போட்ட ஒரு ஃப்ளோல கட் பண்ணிக்கோங்க. அது வரும்.
நைஸ்,
எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் சீன் போய் உட்கார்ந்தோடனே தா தூணு என்னென்னவோ சார் இந்த கண்ணாடியில பாக்குறேன், பேசுங்க அப்படின்னாரு.
சூப்பர்.
It's okay பேசுங்க அப்படின்னா. ஏய் பக்கா பக்கா நான் ஃபிளாட்ல இருந்து அந்த ஹவுசிங் போர்ட்ல நின்று கத்துவாங்க மேல இருந்து அஞ்சு. என்ன சொன்னேன், ஐயோ இங்கெல்லாம் சிலுக்குது எனக்கு கடகடன்னு. சி நமக்கு அந்த பேட் வேர்ட்ஸ் கேட்டிருக்கோம், நம்ம ஃப்ளோல பேசுனது இல்லைல்ல, ஃபர்ஸ்ட் டைமா பேசுனேன் பரவாயில்ல இதுவும் நல்லா தான் இருக்கிறது அப்படின்னு. அது ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது.
கிராண்ட் ராயல் டூர்ஸோட டிராவல் பண்ணுங்க. இடங்களும் புதுசு, நினைவுகளும் புதுசு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.